رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key2 jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த சூறாவின் முதல் 10 வசனங்களை மனனம் செய்தால் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு பெறலாம்? இதுக்கான ஆன்சர் சூரா கஃப். இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது, பெண்ணுரிமை இல்லை என இஸ்லாத்தை விரும்பாத சிலர் வேண்டுமென்றே குறை சொல்லி திரிகின்றனர். ஆனால் உண்மையில் பெண்ணுக்கு ஒரு அங்கீகாரம், கண்ணியம் இதை முறையாக தந்ததே இஸ்லாம்தான். உறவுகளிலேயே சிறந்த ஒரு உறவு தாய் உறவுதான். ஒரு தாயிற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. தாயின் முக்கியத்துவம், அவர்களின் உரிமை என ஒரு மிக பெரிய அந்தஸ்தை பெண்ணிற்கு மார்க்கம் தந்துள்ளது. ஒரு மனிதனுக்கு மிகவும் நிம்மதியை, மகிழ்ச்சியை கொடுக்கும் விஷயங்களில் முதன்மையானது அன்பு, பாசம். அன்பிற்காக ஏங்காத மனிதர்களே இல்லை. அந்த அன்பை வாரி வழங்குவதில் முதலிடத்தில் உள்ளவர் தாய். அப்படிப்பட்ட தாயிடம் ஒரு பிள்ளை எதை கேட்டாலும் அவள் தருவாள். அதிலும் அவள் மயங்கும்படி சில வார்த்தைகளை சொல்லி கேட்டால் கேட்கவே வேண்டாம், எதை வேண்டுமென்றாலும் தந்து விடுவாள். அதை போல் பல தாய்களை படைத்தவன் நம் ரப்புல் ஆலமீன். அவனுக்கு எவ்வளவு கருணை, பாசம் இருக்கும் என கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தாயின் அன்பை விட 70க்கும் அதிகம் அன்பு உள்ளவன் அர் ரஹ்மான். அவனிடம் நாம் எதை கேட்டாலும் நமக்கு கிடைக்கும். தன்னிடம் கையேந்தி வருபவர்களை அவன் வெறும் கையுடன் அனுப்ப வெட்கப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு தாய் கூட தன் பிள்ளை ஏதாவது கேட்கும் போது சில நேரங்களில் மறுத்து விடுவாள். ஆனால் அல்லாஹ் நாம் கேட்கும் உதவியை ஒருபோதும் மறுப்பதில்லை. சாதாரணமாக நாம் தொழுது துவா கேட்டாலே நாம் கேட்டது கிடைக்கும். அவனுக்கு பிடித்த சில பெயர்களை கொண்டு அவனிடம் துவா செய்யும் போது எந்த மறுப்பும் இல்லாமல் உதவி செய்வான். asmaulhusna, இதில் அல்லாஹ்வின் 99 பெயர்கள் உண்டு. நம் தேவைக்கேற்ப இதில் உள்ள பெயர்களை எடுத்து துவா செய்யும் போது நம்முடைய ஒவ்வொரு தேவையும் நிறைவேறும். முடிஞ்ச அளவு மனப்பாடம் செய்து வைத்து ஓதிட்டு வாங்க. நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நுழையும் அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு தருவான். இன்னைக்கு நான் ஒரு 2 பெயர்களை சொல்றேன். நாம் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இந்த பெயர்கள் ஒரு தீர்வாக இருக்கும். அதில் முதல் பெயர் அத்தவ்வாப், மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன். நமக்கு ஏற்படும் முக்காவாசி பிரச்சனைக்கு காரணம் நம்முடைய பாவங்கள். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே நம்முடைய கஷ்டங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். நாம் என்ன தவறு செய்தாலும் அல்லாஹ் மன்னிக்க தயாராக உள்ளான். அவன் மன்னிக்க கூடியவன். அவனின் இந்த பண்பை சொல்லக்கூடிய பெயர்தான் அத்தவ்வாப். இந்த ஒரு வார்த்தையை கொண்டு அவனிடம் துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் எல்லா முசிபத்தும் நீங்கும். கடன், வறுமை, நோய், கவலை, தோல்வி என எந்த முசிபத் இருந்தாலும் அதிலிருந்து மீள அல்லாஹ் வழிகாட்டுவான். அடுத்து இரண்டாவது பெயர் அல் மாலிக், அரசன்.
வானம் பூமி என மொத்த பிரபஞ்சத்திற்கே அரசன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஒரு நாட்டு மக்களின் குறைகளை தீர்க்க தேவைகளை நிறைவேற்றும் கடமை அந்த நாட்டின் அரசனுக்கு உண்டு. அந்த அரசனும் சாதாரண மனிதன்தான். இருந்தும் அவனால் முடிந்த அளவு மக்களின் கஷ்டத்தை தீர்க்க முயற்சி செய்வான். அந்த அரசனுக்கே அரசன் ஒருவர் இருக்கான் என்றால் அவன்தான் அல் மாலிக். அவனின் இந்த பெயரை கொண்டு நம் தேவைகளை சொல்லும்போது முடியாத காரியத்தையும் நிறைவேற்றி தருவான். அவனால் முடியாதது எதுவும் இல்லை. விதி என்பது ஏற்கனவே எழுதப்பட்டுவிட்டது என்றாலும் அந்த விதியை மாற்றி அமைக்கும் உரிமை சக்தி அவன் ஒருவனுக்கே உண்டு. மிக சிறந்த பெயர் அது. இந்த பெயரை கொண்டு எவ்வளவு பெரிய தேவையையும் தாராளமாக கேளுங்க, நீங்கள் நாடியது நடக்கும். இப்ப நான் சொன்ன இந்த 2 பெயர்கள் அத்தவ்வாப், அல் மாலிக் இரண்டும் நம் பொதுவான விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் உதவும். இதை எப்படி ஓதணும் என கேட்டால் நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு துவாவிற்கும் முன்பும் இந்த பெயர்களை அதிகமாக சொல்ல வேண்டும். அதாவது கடன் உள்ளது, அது தீர வேண்டும். இதை உங்கள் தாய்மொழியில் சொல்வதற்கு முன் அத்தவ்வாப், அல் மாலிக் என இந்த இஸ்முகளை பொருள் உணர்ந்து ஒரு 10 முறையாவது திருப்பி திருப்பி சொல்லுங்க. பிறகு உங்களின் அந்த தேவையை, அந்த கஷ்டத்தை சொல்லவும். இதுபோல ஒவ்வொரு தேவை நிறைவேறவும் ஒவ்வொரு கஷ்டம் நீங்கவும் இந்த பெயர்களை கொண்டு உதவி தேடலாம். நீங்கள் நினைப்பது போல் சாதாரண வார்த்தைகள் அல்ல இவை. உங்கள் விதியை மாற்றக்கூடிய இஸ்முக்கள். நம்பிக்கையுடன் ஓதுங்க. நீங்கள் நாடியதை விட மிக சிறப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். வானவர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாளில் அல்லாஹ்விடம் ஏறி செல்வதாக இறைவன் கூறுகின்றான்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.